இது பொனி நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸ் பெடரல் ரயில்வே 2025 முதல் அனைத்து ரயில்களும் புதுப்பிக்கத்தக்க ஆற்றலால் இயங்கும் என தெரிவிப்பு. பீல் நகரில் இளைஞர் திருடிய வேனில் விபத்து, 2 கார்கள் சேதம், சாலை மூடப்பட்ட சம்பவம். ஹட்வில் பகுதியில் பட்டாசு விபத்து, 12 வயது சிறுமி படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதி. சுவிஸ் ஆய்வகத்தில் தயாரிக்கப்பட்ட கொக்கோ சொக்லேட் இயற்கை முறையை மாற்றியமைக்க புதிய தொழில்நுட்பம் அறிமுகம். சுவிஸில் வாரிறுதியில் பனிப்பொழிவு மற்றும் மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக வானிலை திணைக்களம் தெரிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள்.
இன்றைய செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குபவர்கள். இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப உங்கள் வியாபாரத்தை மேம்படுத்த நினைக்கிறீர்களா? அப்படியானால் சுவிஸ் நாட்டில் அமைந்துள்ள படுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே அணுகுங்கள். அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். உங்கள் பிசினஸை சமகால தொழில்நுட்ப முறைக்கு மாற்ற வேண்டுமாயின் சுவிஸில் இது போன்ற பல்வேறு வாடிக்கையாளர்களுக்கு தொழில்நுட்ப அடிப்படையிலான வெற்றிகரமான திட்டங்களை நிறைவேற்றி வியாபார வளர்ச்சியை உருவாக்கி வரும் பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சாரி நிறுவனம் அல்லது கடையின் விற்பனையை அதிகரிக்க புதிய முயற்சிகளை தேடுகிறீர்களா? Bony App உங்கள் சாரீஸ் மற்றும் ஆடைகளை தமிழ் மக்களிடம் பிரபலப்படுத்தி உலகம் முழுவதும் விற்பனை செய்ய ஒரு புதுமையான தமிழர் தளம். இனி ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற தளங்களில் போட்டியிட தேவையில்லை. Bony App மூலம் உங்கள் தயாரிப்புகளை நேரடியாக வாடிக்கையாளர்களிடம் கொண்டு செல்லலாம். தமிழர் உலகம் முழுவதும் உங்களின் சாரிகளின் வடிவங்களை காட்சிப்படுத்தி இப்போதே உங்கள் விற்பனையை அதிகரிக்க செய்ய திரையில் உள்ள எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Bony App உங்கள் வணிகத்துக்கு வலிமை சேர்க்கும் தமிழர் இணைப்பு.
இன்றைய உலகில் கார்பன் டை ஆக்சைடு வெளியீடு மற்றும் அதன் விளைவுகள் பரவலாக பேசப்பட்டு வருகின்றன. புவி வெப்பமயமாதலின் முக்கிய காரணமாக கருதப்படும் கார்பன் டை ஆக்சைடின் எதிரொலியாக உலகின் பல நாடுகள் புதுப்பிக்கத்தக்க ஆற்றலுக்கு மாறும் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றன. இதற்கிடையில் சுவிட்சர்லாந்து 2025 ஜனவரி 1 முதல் முக்கியமான முன்னேற்றத்தை அடைந்துள்ளது. சுவிஸ் பெடரல் ரயில்வே இயக்கும் அனைத்து ரயில்களும் இப்போது முழுமையாக புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலம் இயக்கப்படுகின்றன. பெடரல் ரயில்வே வெளியிட்ட தகவலின்படி, முன்பெல்லாம் ரயில்களின் மின்சார தேவையின் 90% நீர்மின் நிலையங்களிலிருந்தும் மீதமான 10% அணுமின் நிலையங்களிலிருந்தும் பெறப்பட்டு வந்தது. ஆனால் தற்போது அனைத்து ரயில்களும் முழுமையாக புதுப்பிக்கத்தக்க ஆற்றலின் கீழ் செயல்படுகின்றன.
இந்த முயற்சி கார்பன் டை ஆக்சைடு வெளியீட்டினை குறைக்க உலகிற்கு எடுத்துக்காட்டாகவும் கருதப்படுகிறது. பீல் நகரில் நேற்றைய தினம் 17 வயதான இளைஞர் ஒருவரால் ஏற்பட்ட வாகன விபத்து பல விளைவுகளை ஏற்படுத்தியது. மெட்ஸ்ட்ராஸில் நடைபெற்று வந்த இந்த சம்பவத்தில் திருடப்பட்ட டெலிவரி வேனை ஓட்டிய இளைஞர் வலதுபுறத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார் ஒன்றுடன் மோதினார். அதிலிருந்து கட்டுப்பாட்டை இழந்த வேன் எதிர்பாதையில் நுழைந்து நடைபாதையில் நிறுத்தம் கொண்டது. சம்பவத்தின் போது யாரும் காயமடையவில்லை. மேலும் 2 கார்கள் முழுமையாக சேதமடைந்தன. அவை இழுத்துச் செல்லப்பட வேண்டிய நிலைக்கு வந்தது. அத்துடன் மெட்ஸ்ட்ராஸில் சில பகுதிகள் பல மணி நேரங்கள் சாலை போக்குவரத்துக்கு மூடப்பட்டன. அவசர சேவைகள் வந்தபோது இளம் ஓட்டுநர் ஓட முயன்றார். ஆனால் போலீசாரால் உடனடியாக பிடிக்கப்பட்டார். பிறகான சோதனையில் அவர் மது மற்றும் போதைப் பொருள் உட்கொண்டார் என்பதை உறுதிப்படுத்தப்பட்டது. மேலும் அவர் ஓட்டிய டெலிவரி வேன் திருடப்பட்டது என்றும் விசாரணையில் தெரியவந்தது. அவருக்கு ஓட்டுநர் உரிமையில்லாமல் வாகனம் ஓட்டுதல், திருட்டு மற்றும் சாலை விதிகளை மீறல் போன்ற பல குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. ஹட்வில்லில் புத்தாண்டு தினத்தில் நடந்த விபத்தில் 12 வயது சிறுமி ஒருவர் காயமடைந்துள்ளார். அவர் கையில் பட்டாசு வெடித்ததிலிருந்து இந்த சம்பவம் நடந்ததாக பெர்ன் கண்டோனல் போலீசார் அறிவித்துள்ளனர். விபத்து மாலை 4 மணிக்கு ரிபிமட்டே பகுதியில் உள்ள ஒரு வாகன நிறுத்துமிடத்தில் நிகழ்ந்தது. சிறுமி அங்கு இருந்த ஒரு பட்டாசை கண்டு தானே அதை பற்ற வைத்ததாக போலீசார் தெரிவித்தனர். அதன்போது பட்டாசு வெடித்து சிறுமியின் கையில் படுகாயம் ஏற்பட்டது. உடனடியாக அவசர உதவி சேவைகள் அழைக்கப்பட்டன. படுகாயமடைந்த சிறுமி மருத்துவமனைக்கு ஹெலிகாப்டரில் கொண்டு செல்லப்பட்டார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் தொடங்கியுள்ளனர். இந்த சம்பவம் பட்டாசுகளின் பாதுகாப்பு மற்றும் அவற்றின் தவறான பயன்பாட்டின் சிக்கல்களை மேலும் உணர்த்துகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சுவிஸ் ஆய்வாளர்கள் சாக்லேட் உலகில் ஒரு முக்கிய மாற்றத்தை ஏற்படுத்தும் நோக்கில் கொக்கோவை ஆய்வகத்தில் வெற்றிகரமாக உருவாக்கியுள்ளனர். இந்த புதிய தொழில்நுட்பத்தில் 2026ஆம் ஆண்டில் ஆய்வகத்தில் உருவாக்கப்படும் கொக்கோவால் தயாரிக்கப்படும் சொக்லேட்டுகள் சந்தைக்கு வந்துவிடும் என்கிறார்கள் இந்த ஆய்வாளர்கள். செல் கல்ச்சர் எனும் முறை மூலம் தயாரிக்கப்படும் இந்த ஆய்வக கொக்கோ இயற்கை முறையில் தயாரிக்கப்படும் கொக்கோவுக்கு சிறந்த மாற்றாக அமைந்துள்ளது. பாரம்பரியமாக கானா, ஐவரி கோஸ்ட் மற்றும் ஈக்வடார் போன்ற நாடுகளில் கொக்கோ உற்பத்தி செய்யப்படுகிறது. ஆனால் இந்த உற்பத்தி முறையில் விவசாய நிலங்கள் அதிகமாக பயன்படுத்தப்படுவது, பூச்சிக்கொல்லி மருந்துகளின் பயன்பாடு, மண்ணில் உள்ள நுண்ணுயிர்களின் இழப்பு மற்றும் பருவநிலை மாற்றம் ஆகியவை பெரும் சவால்களாக உள்ளன. இந்நிலையில் ஆய்வகத்தில் கொக்கோ தயாரிப்பது இயற்கை வளங்களை சிக்கனமாக பயன்படுத்துவது மட்டுமின்றி சுற்றுச்சூழலுக்கான பாதிப்புகளை குறைக்கவும் உதவும். இது விவசாய நிலங்களை பாதுகாப்பதோடு மட்டுமின்றி எதிர்கால சூழலியலுக்கான சிறந்த தீர்வாக அமையும் என ஆய்வாளர்கள் நம்புகிறார்கள்.
சுவிட்சர்லாந்தில் காலநிலையியல் திணைக்களம் விரைவில் வரவிருக்கும் பனிப்பொழிவு மற்றும் மழை குறித்து எச்சரிக்கை விடுத்துள்ளது. எதிர்வரும் வார இறுதி நாட்களில், குறிப்பாக வெள்ளிக்கிழமை 20 முதல் 35 சென்டிமீட்டர் அளவில் பனி மூடிய பருவநிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று பிற்பகல் முதல் குறிப்பாக மலைப்பகுதிகளில் கடுமையான பனிப்பொழிவு மற்றும் மழை பெய்யும் சாத்தியம் உள்ளது. எனினும் சில நேரங்களில் சூரியனின் கதிர்களும் தென்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோல் மாறுபடும் வானிலை காரணமாக மக்கள் அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது ஒனி நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள ஒனி நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், ஒனி ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.